ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கவலையும் கண்ணீரை தீர்க்க வாங்க வாராகி அம்மா, எனக்கு வரத்தை தாங்க அம்மா என்று என்னை நினைத்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையிடம் உன் வாராகி அம்மா உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். உனக்கு வரங்கள் எல்லாம் தரப்போகிறேன். உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு தேவையானது எதுவோ, எதை தந்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ என்று அதை யோசித்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி அமைப்பேன். உன் வாராகி அம்மா தரும் பரிசு இது, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தங்கமே, உன்னுடைய அன்பை அலட்சியம் செய்பவர்கள் அதற்காக பாவங்களை சேர்த்து கொள்வார்கள். தங்கமே, உனக்காக நான் இருக்கிறேன். அன்பை காட்டவும் பாசத்தை காட்டவும் உனக்காக நான் இருக்கிறேன். உன் அருகே தான் இருக்கிறேன். தங்கமே, நீ மறந்து விடாதே. நீ என்னுடைய தங்கப்பிள்ளை. உனக்கு நல்லது செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்? இப்போது நீ எதை நினைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அது உனக்கு அப்படியே உனக்கு நடப்பதற்கான அதிர்ஷ்டமும் நல்ல நேரமும் உனக்காக வந்துவிட்டது. நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகிறது. உனக்கு எல்லாம் வெற்றி மட்டும்தான். அதே போல நீ தேடி சென்ற ஒன்று உன்னை தேடி வர நேரம் வந்துவிட்டது. தங்கமே, நீயே எதிர்பாராத அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு. நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு கிடைக்கும். தங்கமே, நீ எப்போதும் நீ கடந்த காலத்தையே நினைத்து பார்க்காதே. கவலைதான் மனதில் உண்டாகும். உன் எதிர்காலத்தை நீ விரும்பிய போல அமைப்பதற்கு அது உன்னிடம் இருக்கிறது. உன் மனம் நினைத்தால் போதும். தங்கமே, உண்மையான நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் நீ எதையும் நடத்தி காட்டலாம். நீ அத்தனையும் கடந்து வந்து விடலாம். தங்கமே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும்போது அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். இப்போது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் தானே? உன் வாராகி அம்மனை சரணடைந்துவிடு. உன்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே என்னிடம் சொல்லியிருக்கிறாய் தானே? நான் என்றும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். உன் கைகளை இறுக்கி பிடித்திருக்கிறேன். உனக்கு நான் இருக்கும்போது எனக்கு யாரும் இல்லை என்று கவலை ஏன் தங்கமே? என் கைகளை இறுக்கி பிடித்துக்கொள். யாருமே இல்லை என்று உன் மனதில் எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. அது மிக தவறானது. உன்னுடைய அனைத்து சுமைகளை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் மனக்குழப்பத்தில் இருக்கிறாய்?
ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, மனதில் சுமைகள் எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. பிரச்சனைகள் இல்லாமல் யாரும் இருப்பதில்லை. நன்றாக யோசித்துப்பார். உனக்கு சிறிய பிரச்சனையாக இருப்பது மற்றவர்களுக்கு கண்ணுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். மற்றவர்களுக்கு இருக்கும் பிரச்சனை உனக்கு சிறியதாக தெரியும். இது அவரவர் பார்வைக்கு கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறது. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளை நீ அதை உன் மன தைரியத்தால் எதிர்த்து நின்றால்தானே உன்னால் ஜெயிக்க முடியும். சோர்ந்து விடாதே தங்கமே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்றும் நீ உன் மனதில் நினைக்க வேண்டும். அப்போதுதான் உன் மனதில் தைரியம் கிடைக்கும். நீ எதை செய்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன், எனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும். நீ செய்யும் செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றியாக இருக்கும். தங்கமே, உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கெடுதல்களையும் தடைகளையும் நான் தகர்த்து விடுவேன். நீ பயணிக்கும் பாதையில் மனிதர்கள் சில பேர் சுயநல மனிதர்களாக இருப்பார்கள். நீ செல்லும் பாதையில் பல தடைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். இதையெல்லாம் பார்த்து பயந்து மறுபடியும் முயற்சியை செய்யாமல் ஒரே இடத்தில் இருந்துவிட்டால் பிறகு உன்னுடைய லட்சியத்தை எப்படி அடைவது? வெற்றியை நீ எப்படி அடைவாய்? தங்கமே, அதையெல்லாம் நீ கடந்து சென்று கொண்டே இரு. உன்னுடைய லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அப்போது தான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் நான் தருவேன். தங்கமே, உன் கைகளை பிடித்து கொண்டு நான் இருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பாகத்தான் நான் கூட வருகிறேன் என்றும் நீ எப்போதும் உன் மனதில் நினை. என் வாராகி அம்மா இருக்கும்போது எந்த தடைகளும் பிரச்சனைகளும் வராது. எந்த தடைகள் வந்தாலும் என் வாராகி அம்மா எனக்கு துணையாக இருக்கிறார்கள். நான் நினைத்ததை அடைந்தே தீருவேன். நான் ஜெயித்து காட்டுவேன். நான் வெற்றி அடைவேன் என்று உன் மனதில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இதை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே. நீ நினைத்து கூட பார்க்காத அளவில் ராஜயோக வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். இதை நம்பிக்கையுடன் உன் செயலை செய்து கொண்டே இரு. பிறகு பார், இதுவரை நீ காணாத அற்புதத்தை காணப்போகிறாய். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். தங்கமே, ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ பார்க்க வேண்டும். உன்னிடம் திறமை இருக்கிறது. உன்னிடமே விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தங்கமே, உன் வாராகி அம்மா உன்னுடன் இருக்கும் வரை உனக்குள் ஏன் மனக்கவலை? நான் இருக்கும் வரை நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் உன்னுடன் இருந்து கொண்டிருக்கிறேனே. நான் தான் உன் மனதில் இருக்கிறேனே. பிறகு ஏன் இப்படி பயமும் மனக்கவலையும் தங்கமே?
வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் அதைவிட உன் வாழ்க்கையை உன் மன தைரியத்தால், உன் மன வலிமையால் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழலாம். ஆசைகள் இல்லாமல் முயற்சி செய்தால் அதில் எந்த பலனும் இல்லை. முயற்சி இல்லாமல் எந்த செயலும் செய்ய முடியாது. அதனால் முயற்சியை செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். பொறுமையாக இரு என்றும் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் தெரியுமா தங்கமே. எதற்கும் நீ பயப்படாதே. குணம் மாறிக்கொண்டே இருக்கும். பொறுமையாக காத்திரு. அதே மனம் உறுதியாக இரு. நம்பிக்கையுடன் இரு. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் தங்கமே. மற்றவர்கள் மீது அன்பாக இரு. உனக்கான மகிழ்ச்சி, அன்பும் பாசும் உன்னை தேடி வரும். நிச்சயமாக உன்னுடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நீ எவ்வளவு எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதி உனக்கு கிடைக்கும் தங்கமே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களுக்கு நான் காது கொடுத்து கேட்டுவிட்டேன். நீ காத்திருந்த பலனுக்கு நீ கேட்டதை தரப்போகிறேன். இதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள் தங்கமே. எல்லோரிடமும் அன்பாக பேசு. அவர்களுக்கு கஷ்டம் வரும்போது அவர்கள் மனம் ஆறுதல் அளிக்கும்படி உன் பேச்சுக்கள் இருக்க வேண்டும். உன்னால் யாருக்கும் பிரச்சனை வராதது போல நீ பழக வேண்டும். உன்னுடைய வார்த்தையில் எப்போதும் பணிவு இருக்க வேண்டும். உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் சொல்லிவிட்டாய். நீ என்னிடம் உரிமையாக கேட்கும்போது தாய் தன் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தராமல் விடுவேனா? தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னிடம் கண்டிப்பாக தருவேன். நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருப்பாய். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் வாராகி அம்மனை நம்பியிரு. நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.